ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் அலுவலகத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக சார்பில் கழக பொதுச் செயலாளர் டிடிவி அவர்களின் ஆணைக்கிணங்க கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் மோகன் எம்சி அவர்களின் அறிவுறுத்தலின்படி நகர கழக செயலாளர் முன்னாள் கவுன்சிலர் ஆர் முத்துப்பாண்டியன் தலைமையில் ஒன்றிய கழக செயலாளர் டி ஆசைத்தம்பி, பி பாஸ்கர் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் கே சசிகுமார், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் டி கோவிந்தராஜலு முன்னிலையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாவட்ட கழக துணை செயலாளர் காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் எஸ் நாராயணமூர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் ஒன்றிய நிர்வாகிகள் விவேகானந்தன், தேவேந்திரன், அப்பு, புதுராஜா, நகர நிர்வாகிகள் அவைத்தலைவர் ரமேஷ், மீனவர் அணி செயலாளர் ஐயப்பராஜா, இணை செயலாளர் ஜான் கென்னடி, பொருளாளர் புஷ்பநாதன், வார்டு கழக செயலாளர்கள் சரவணன், சின்னதுரை, உமர் மோகன், அன்பழகன், சந்தோஷ், அந்தோணிசாமி, பழனி, திருஞானம் மற்றும் ஒன்றிய நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.